நண்பர்களே, நமது ஸ்டார் மீடியா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமடைந்து வரும் சூப்பர் ஸ்டார் திரு ராஜினிகண்டன் சார் அவர்கள் விரைவில் பூரண உடல் நலத்துடன் வீடு திரும்ப வேண்டும் என்று உளமாற இறைவனை வேண்டுகிறேன் என தளபதி விஜய் இல்ல தவெக கட்சித் தலைவர் திரு விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு உள்ளார். ஆனால் அதை சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்கள் ஓட்டுக்காக இப்படி பண்றது நல்லதல்ல என மீம்ஸ் போட்டு வருகின்றனர். யாரால உயர்ந்தாரோ அவருக்கே அவரோட சொந்த ஹேண்டல்ல ட்வீட் போடாம கட்சி ஹேண்டல்ல ட்வீட் போடுறாரு. ஏன் சொந்த ஹேண்டல்ல ட்வீட் பண்ணா குறைஞ்சு போயிடுமா? எல்லாம் அரசியல், எல்லாத்திலையும் அரசியல், எண்ணம் போல் வாழ்க்கை. மணி என்பவர் நன்றி, ஆனாலும் ஓட் கிடையாது. என்ன மன்னிச்சுக்கல்ல, எனக்கு புரியல. தனிப்பட்ட முறையில வாழ்த்து தெரிவிக்க கட்சி ஹேண்டல்ல எதுக்கு போடணும்? ரஜினி அரசியல் கட்சி தலைவரா? சினிமால உள்ள சூப்பர் ஸ்டார் தானே. எதுலெல்லாம் சுயலாபம் அடைய முடியுமோ அதுல பூரா வேலையை காட்டிறான். அரசியல்ல வந்துட்டா சூடு சொரணை எல்லாம் போயிடும் போல. இதுக்கு முன்னாடி நீ சூப்பர் ஸ்டார் மருத்துவமனையில் இருந்தபோது ஏதாவது வாய் திறந்து இருக்கியா? இப்ப மட்டும் எதுக்கு? அதுவும் அரசியல் கட்சி ஐடியில இருந்து ஓட்டு பிச்சையா? உன்னோட அரசியல் நாகரிகத்தை எல்லாம் வந்து உன்னோட ரசிகர்களுக்கு சொல்லிக் கொடு. அவரை உண்மையா நேசிக்கிறவங்களோட பிரேயர் எப்பவுமே இருக்கு. உன் பொங்க சோறு எங்களுக்கு தேவையில்லை. இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது வாய் திறக்காமல் இப்போ வாய் திறப்பது ஏன்? ஓட்டுக்காகவா?